பத்தொன்பது வருடம் உடன் வாழ்ந்து வந்த மனைவி பெண் அல்ல ஆண் என தெரிந்து அதிர்ச்சியான கணவன். தன்னுடன் பத்தொன்பது வருடங்களாக குடித்தனம் நடத்தி வந்த மனைவி பெண் அல்ல ஆண் என தெரிந்து அதிர்ச்சியான பெல்ஜிய கணவன் பற்றி இனி காணலாம். பெல்ஜியத்தை சேர்ந்தவர் ஜேன் என்பவர். இவரது மனைவி மோனிகா இந்தோனேஷியாவை சேர்ந்தவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இவர்கள் இருவரும் திருமணமானது. பெல்ஜியத்தில் குடியேற சட்டங்கள் மிக கடுமையானது. அந்த கடுமையான சட்டங்களை எல்லாம் எதிர்கொண்டு தனது ஆசை மனைவி மோனிகாவை பெல்ஜியம் அழைத்து வந்தார் ஜேன். ஆனால் பத்தொன்பது வருடங்கள் கழித்து தனது வாழ்வில் இப்படி ஒரு அதிர்ச்சி ஏற்படும் என ஜேன் கனவிலும் நினைத்து இருக்க மாட்டார். பல தடைகளை தாண்டி தான் திருமணம் செய்து வந்து பத்தொன்பது வருடங்கள் குடித்தனம் நடத்திய மனைவி ஒரு பெண் அல்ல ஆண் என தெரிந்து அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளார் ஜேன். மோனிகாவை பெண் என எண்ணி திருமணம் செய்து வந்த ஜேன், அவர் என்னை ஏமாற்றி விட்டார். அவரை பெல்ஜியம் அழைத்து வர நான் மிகவும் சிரமப்பட்டேன். பெல்ஜியம் நீதிமன்றம் அவ்வளவு எளிதாக யாருக்கும் அனுமதி அளிக்காது. கோர்ட் நிராகரிக்க முயன்ற போதிலும் நான் போராடி அனுமதி பெற்றேன். ஆனால் மோனிகா தன்னை ஏமாற்றிவிட்டார். ஜேனுக்கு வயது அறுபத்தி நான்கு, மோனிகாவிற்கு வயது நாற்பத்தி எட்டு. இருவரும் முன்னரே குழந்தை வேண்டாம் என தீர்மானம் செய்ததால் தான் இந்த பிரச்சனை முன்பே தெரியாமல் போய்விட்டது. ஜெயின் முந்தைய திருமணத்தில் இரண்டு குழந்தைகளை பெற்றவர். நாப்கின் வைத்து ஒவ்வொரு முறையும் தன்னை முட்டாளாக்கியுள்ளார் மோனிகா. அவர் பல உண்மைகளை தன்னிடமிருந்து மறைத்துள்ளார் என வருந்துகிறேன் என்றார் ஜேன். செக்ஸ் வைத்துக் கொள்ளும் போது கூட நான் இந்த மாற்றத்தை உணர்ந்தது இல்லை. மோனிகா ஜேனின் குழந்தைகளுக்கு ஒரு அக்கா போன்ற தோற்றத்தில் தான் இருப்பார். ஜேனின் குழந்தைகளே பல சமயங்களில் ஒரு விதமான மாற்றங்களை மோனிகாவிடம் உணர்ந்ததாக கூறியுள்ளனர். அங்கும் இங்கும் புரளிகள் பரவுவதை கண்டும் காணாமல் இருந்த ஜேனுக்கு இது பெரிய அதிர்ச்சிதான். மோனிகா பாலியல் மாற்று சிகிச்சை மூலம் பெண்ணாக மாறிய ஆண். தனது கடந்த காலம் பற்றி கூற விருப்பமில்லை என்பதால் இது பற்றி கூறவில்லை என்கிறார் மோனிகா. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.